அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் இந்த திதி கரணம் யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே வச்சு ஓட்டக்கூடிய ஜோதிடர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதாவது அதுக்காக பலன்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு திதியில் பிறந்தவர்களுக்கும் ஒரு குணம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு யோகத்தில் பிறந்தவர்கள் இருபத்தி ஏழு யோகங்களில் எந்த யோகம்னு சொல்லி அதுக்கான பலன்கள் இருக்குது. அதே போல் கரணம், பிறந்த கரணத்திற்கான பலன்கள், அது வழிபடக்கூடிய தேவதைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, மற்ற தசாபுக்தி கிரகங்களுடைய காம்பினேஷன்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு தக்த ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. தக்த ராசி மீன்ஸ் திதி சூன்யம் பெறக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறத மட்டுமே அடிப்படையாக வச்சுட்டு ஒரு ஜாதகத்திற்கான பலன்களை அதை வைத்துக்கொண்டே எப்போ அந்த ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் உனக்கு இந்த திதி சூன்யமாயிருக்கு, இந்த திதி சூன்ய அதிபதியுடைய தசை நடக்குது, இந்த திதி சூன்ய முடக்கு ராசி, இப்படி சொல்லியே பலன்களை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அதை தான் நான் கேள்வி கேட்குறேன். ஏன்னா அதை விட்டுவிட்டு வேறு எதையும் அடிப்படையாக கொண்டு பலன்களை சொல்வதற்கான வழிமுறைகள் பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கும் பொழுது திதி சூன்ய ராசிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு ஜாதகருக்கு நெகட்டிவான பலன்கள், அதான் இங்கே முக்கியம், நெகட்டிவான பலன்களையே சொல்லி பிழைக்கக்கூடிய ஜோதிடர்கள் பயமுறுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சப்தமி திதியில் இப்போ பிறக்கிறோம், வளர்பிறை சப்தமி திதியில் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் கடக ராசியும் தனுசு ராசியும் திதி சூன்ய ராசிகள். எனவே இந்த திதி சூன்ய ராசிகள் வந்து நன்மையை தராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் பயன்படுத்தி பலன்களை சொல்லக்கூடிய இந்த ஜோதிடர்கள் அந்த ராசியினுடைய அதிபதிகள் ஆதிபத்திய சுப கிரகங்களாக வரும்பொழுது அவர்கள் நன்மையை தருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. எனவே திதி சூன்யம் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கூட அந்த ஜாதகத்தில் பயன்படாது. மாறாக அந்த கடக ராசியினுடைய அதிபதி தனுசு ராசியினுடைய அதிபதி ஆதிபத்திய சுப கிரகங்களாக இருக்கும்போது, உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு இந்த இரண்டு திதியில் பிறந்திருக்கிறார்கள். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை சப்தமியில் திதியில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார்களே ஆனால் இந்த திதி சூன்யம்லாம் வேலை செய்யுமாங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும். அப்படி செய்யும் அப்படின்னு சொன்னால் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே தாய் தகப்பனார் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுவாங்களா, இல்லை கல்வி வராமல் போயிடுமா, உயர்கல்வி, இல்லை நேர்மையற்றவர்களாக இருப்பார்களா, இப்படியெல்லாம் கேள்விகள் உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த திதி சூன்யம் திதி சூன்யம் சொல்லியே பொழப்பு நடத்தக்கூடிய ஜோதிடர்கள் எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த கிரகநிலையை அடிப்படையாக கொண்டு பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்திருந்தால் இந்த கடக ராசியும் தனுசு ராசியும் திதி சூன்ய ராசிகளாக செயல்படும், அதனால கெட்ட பலன்கள் தான் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான பலன்களை சொல்லி கொண்டிருப்பதைத்தான் நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே எந்த திதியில் பிறந்திருந்தாலும், எந்த யோக கரணத்தில் பிறந்திருந்தாலும், அவர்கள் பிறந்த நேரத்தில் அவர்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பதும் அந்த கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை அனுசரித்துமே பலன்களை வரையறுக்க வேண்டுமே தவிர, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஜாதகத்தையே பார்க்காமல் நாம் இந்த தக தாய் தகப்பனாரால் குருமார்களால் இந்த திதி சூன்ய ராசிகள் அடையும் பொழுது அது நன்மையை தராது என்று ஒரே வரியில் முடிவு செய்துவிட முடியாது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே திதி சூன்யம், முடக்க நட்சத்திரம், முடக்க ராசி என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அதை மட்டுமே வைத்துக்கொண்டு பலன் சொல்வது என்பது கண்ணை மூடிக்கொண்டு கிணற்றில் விழுந்த கதையாகத்தான் அமையுமே ஒழிய முழுமையான ஜோதிட ஆலோசனையாக அது அமையாது என்பதை தமிழக ஜோதிட ஆர்வலர்களுக்கு விழிப்புணர்வின் நோக்கத்திற்காக இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கின்றேன். எனவே நண்பர்களே, ஒரே ஒரு பாயிண்டை மட்டும் வச்சுட்டு பலன் சொல்லிடக்கூடாது. மக பராசர மகரிஷி சொல்லியிருக்கக்கூடிய மற்ற விதிகள் எல்லாவற்றையும் நாம் அனுசரித்தே இதை அடிப்படையாக கொண்டே நாம் பலன்களை வரையறுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் பகிர்மாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.